அஃபீன், நம்ம இந்த டால் காம்படிஷனில் கலந்துக்க போகிறோம்ல, அதனால் ஃபஸ்ட்டு அதில் கலந்துக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு டால் வச்சு நம்ம அப்படியே அதே ப்ரிப்ரேஷன் பண்ணி பார்க்கலாமா? ஆமாம் ஹனி, எப்பயுமே நம்ம டைரெக்டாக போய் காம்படிஷனில் கலந்துக்க கூடாது. அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு டைம் ப்ராக்டிஸ் பண்ணணும். இந்த டாலை வச்சு நம்ம ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கலாம். இதுக்கு மேக்கப் போட்டு இன்னும் ட்ரெஸ் பண்ணி இன்னும் அதுக்கான கம்மல்லாம் போட்டு எப்படி வருது, நமக்கு நல்லா வருதான்னு சொல்லி நம்ம ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கலாம். ஓகேவா? ஸ்டார்ட் பண்ணலாமா? அஃபீன், நம்ம எப்பயுமே மேக்கப் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்மளுடைய பாடியில் உள்ள அந்த ஈரத்தெல்லாம் நல்லா வாஷ் பண்ணி எடுக்கணும். நல்லா ஒரு ஸ்பாஞ்ச் மாதிரி வச்சு தொடச்சி எடுக்கணும். அக்குள் பகுதியில், இன்னும் அந்த நெக்கில், இன்னும் பேக் சைடில் அந்த வேர்வையெல்லாம் நல்லா ஒரு வேஸ்லைன் மாதிரி ஒரு பர்ஃப்யூம் போட்டு நல்லா சூப்பராக ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணி எடுத்துடணும். இப்போ பார்த்தியா, க்ளீன் பண்ணதுக்கப்புறம் ரொம்பவே சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம ஒரு பாடி ஸ்ப்ரே யூஸ் பண்ணிக்கலாம். இன்னும் நல்லா அந்த வாசனையாக இருக்கும். பொதுவாக நம்ம பாடி ஸ்ப்ரே யூஸ் பண்ணும்போது எந்த ஒரு ஸ்மெல்லுமே இருக்காது. நம்ம பாடி வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லா மெயின்டைன் ஆகும். ஹனி, இப்போ பாரு, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நம்ம அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சமாக க்ரீம் அப்ளை பண்ணிக்கலாம். க்ரீம் இதுவும் கூட நல்லா வாசனையாக இருக்கும். நல்லா ஃபேஸில், இன்னும் அக்குள் பகுதியில் இங்கே எல்லாம் நல்லாவே க்ரீம் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகே ஹனி, பார்பி ஓரளவு ரெடி ஆகிட்டே இருக்குது. அப்படியே வாசனையும் தூக்கலாக இருக்குது. நம்ம அதுக்கப்புறம் லைட்டாக இங்கே பவுடர் போட்டுக்கலாம். ரோஸ் பவுடர் போட்டோம்னா இன்னுமே ரொம்பவுமே க்ளோவிங்காக தெரியும். இன்னும் ரொம்பவுமே அழகாக இருக்கும். இந்த ப்ரஷ் வச்சு நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். ஹனி, இந்த பார்பிக்கு நான் இந்த ரெண்டு சைடும் இந்த சின்னுக்கு கொஞ்சம் ஹைலைட்டாக பண்ணி கொடுத்தா ரொம்பவே சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். அஃபீன், கரெக்டு தான். காம்படிஷன் வந்தால் ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் அதை அப்படியே நோட் பண்ணுவாங்க. நம்ம அந்த சின்ன சின்ன விஷயங்களையும் நம்ம நல்லா ஹைலைட்டாக பண்ணி காட்டணும். அதுதான் நல்லா பெஸ்ட்டாக இருக்கும். நம்ம அதுக்கப்புறம் இன்னும் இந்த ஸ்பாஞ்ச் வச்சு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ஹனி, இப்போ பாரு, முன்ன இருந்ததை விட இன்னுமே அழகாகவும் சாஃப்டாகவும் க்ளோவிங்காகவும் தெரியுது. அதுக்கப்புறம் இதை வச்சு நம்ம இன்னும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இந்த ஸ்பாஞ்சு நல்லாவே ஒர்க் ஆகும். இதை வச்சு நம்ம ஹைலைட் பண்ணோம்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும் மேக்கப். ஓகே, பர்ஃபெக்டாக நம்ம ரெடி பண்ணிட்டோம். அடுத்து இன்னும் ஹேர் ஸ்டைல்லாம் நம்ம பண்ண வேண்டியது இருக்கு. ஹனி, ஹேருக்கு அப்புறமா போய்க்கலாம். ஃபஸ்ட்டு ஃபேஸ் வந்து கிளியர் பண்ணி ஆகணும். ஃபேஸை வந்து ஃபினிஷ் பண்ணணும். நம்ம இந்த கண்ணுக்கு மஸ்காரா கொடுத்து நம்ம ஃபினிஷ் பண்ணலாம். அந்த மஸ்காரா கொடுக்கும்போது தான் இன்னுமே அந்த கண்ணு வந்து எடுப்பாகவும் ஹைலைட்டாகவும் காட்டும். அந்த ஃபேஸ்க்கு அதை தான் அழகே கொடுக்கும். இங்கே பார், இப்போ நம்ம வச்சதுக்கப்புறம் பாரு.
இன்னுமே ஐஸ் வந்து முன்னை விட ரொம்பவே அழகாக இருக்குது. இப்போ நம்ம ஃபேஸ்க்கு ஓரளவு ஃபினிஷ் பண்ணியாச்சு, மேக்கப் பண்ணியாச்சு. நம்ம இப்போ ட்ரெஸ்ஸு போட்டுக்கலாம். ட்ரெஸ்ஸு போடும்போது தான் ஹேர் ஸ்டைல் எப்படி இருக்கணும்னு அது வந்து நம்ம சூஸ் பண்ண முடியும். இந்த ட்ரெஸ்ஸு ஓரளவு தான் ஓகேவாக இருக்குது. நம்ம இந்த ட்ரெஸ்ஸை சூஸ் பண்ணலாம். இந்த ட்ரெஸ்ஸை வச்சு பார்க்கும்போது இன்னுமே டால் வந்து அழகாக தெரியுது இல்லை ஹனி? அதோடைய ஃபேஸ் கட்டுக்கு இந்த ட்ரெஸ்ஸு தான் ரொம்பவே கரெக்டாக இருக்குது. இன்னும் கலரும் வந்து கூட ரொம்பவே சூப்பராக இருக்குது. இப்போ போட்டும் பார்த்துடலாம். இப்போ பார், போட்டதுக்கப்புறம் ரொம்பவே சூப்பராக இருக்குது டால். ஓகே, ட்ரெஸ் வந்து செட் ஆயிடுச்சு. நம்ம அதுக்கப்புறம் ஷூ வந்து நம்ம போட்டு விட்டுடலாம். ஷூ வந்து என்னென்ன கலரில் இருக்குன்னு பார்க்கலாம். ஒயிட் இருக்குது, அண்ட் வந்து பிங்க் இருக்குது. பிங்க் வந்து சூஸ் பண்ண முடியாது, ஒயிட் தான் காமனான கலர். ஒயிட் போட்டால் இன்னும் செமையாகவே இருக்கும். ஓகே, ஷூவும் போட்டு விட்டாச்சு. ஒயிட் ஷூ ரொம்பவே சூப்பராக இருக்கு. ஏய், நல்ல கிராமராக இருக்கு, சூப்பராக இருக்கு டால். ஓகே, எனக்கு ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. காம்படிஷனில் நாமளும் நல்லா மேக்கப் பண்ணி வின் பண்ணிடலாம். அடுத்து நம்ம ஹேர் ஸ்டைல் பார்க்கலாம். இந்த டாலுக்கு ஷார்ட்டாக தான் இருக்கு ஹேர். நம்ம இதுக்கு ஃப்ரீ ஹேர் விட்டால் தான் சூப்பராக இருக்கும். அதே போல் இந்த கவுனுக்கும் ஃப்ரீ ஹேர் விட்டால் தான் நல்லா இருக்கும். நம்ம ஏற்கனவே இங்கே தூக்கி முன்னாடி ஒரு கிளிப் வச்சு விட்டுருக்கோம். ஆனால் இப்போ நம்ம வந்து லைட்டாக கட் மட்டும் பண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா ஒரு ஒரு முடி இங்கே வெளியே அசிங்கமாக தெரியறதுனால நல்லா அந்த முடியை வந்து ஈவனாக கட் பண்ணி விட்டுடலாம். ஓகே, சும்மா மாடலுக்காக குட்டி குட்டியாக அந்த டப்ஸ், பட்டன் டப்ஸ் மாதிரி இருக்குது. நம்ம அதை தூர தூரமாக இப்படியே வச்சு விட்டோம்னா ரொம்பவே அழகாக சூப்பராக இருக்கும். ஏ ஆஃபீன், டால்க்கு ஹேர் ஸ்டைல் ரொம்பவே அழகா இருக்கு. அந்த முன்னாடி அந்த டையும் அழகா இருக்கு. இன்னும் அந்த சைடில் அழகா அந்த பால் தொங்குதுல்ல, அந்த ஹேர் ஸ்டைலும் ரொம்ப அது ஒரு மாதிரி வளைஞ்சி இருக்கு. இப்போ லைட்டாக நம்ம அந்த ஜிகுனா அப்ளை பண்ணதே தெரியாத அளவுக்கு நம்ம லைட்டாக அப்ளை பண்ணி விட்டுடலாம். டால்க்கு நெயில் எல்லாம் குட்டி குட்டியாக தான் இருக்கு. நம்ம லைட்டாக அப்படியே நெயில் பாலிஷ் வச்சு விட்டுடலாம். ஏய், அழகா இருக்கு பாரு. அப்படியே டால் நிற்கும் போது அப்படியே ரொம்பவே சூப்பராக இருக்குல்ல. ஃபைனலாக நம்ம டாலுக்கு கம்மல் போட்டு பார்க்கலாம். இந்த கம்மல் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது, கீழே ஒரு மாதிரி மணி தொங்குது. இன்னும் மேலே இருக்கிறது வந்து ரிங்கு, அது போட்டால் அழகாக இருக்கும். காதில் ரிங் மாதிரி. வா, ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏய், அழகாக தானே இருக்குது. ஓகே, சூப்பராக இருக்குது. அஃபீன், பார்பிக்கு பொட்டு வச்சு பார்ப்போமா? குட்டி குட்டியாக இருக்கு, ஆனால் வச்சிருக்காங்க இங்கே மேக்கப் திங்ஸில். நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போமா? சரி, எதுக்கும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். எப்படி இருக்குன்னு மட்டும் பார்க்கலாம். நல்லா இருந்தால் வைக்கலாம், இல்லாட்டி விட்டுடலாம். பார்பிக்கு பொட்டு வச்சு விட்டாச்சு. ஆனால் அவ்வளோவா நல்லா இல்லை. இந்த ட்ரெஸ்ஸுக்கு அந்த பொட்டு செட்டே ஆகலை, அதனால எடுத்தாச்சு. ஓகே, மற்றதெல்லாம் ஃபைனலாக ஃபினிஷ் பண்ணியாச்சு. எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் லைக் பண்ணுங்க, என்ன சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இன்னும் உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. பாய்.